அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் உலக செய்திகளை நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். இன்று பாகிஸ்தானில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதை ஒட்டிய பல செய்திகளை நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான இரண்டு விஷயங்களை நம்ம பேசிட்டு போயிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, பெல்ஜியம் பெல்ஜியம் எங்கே இருக்குது அப்படின்னா, நெதர்லாண்டு, ஜெர்மனி, பிரான்ஸுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஐரோப்பா நாடு இது. இங்கே ஒரு பெரிய ஒரு சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு பதினாலு வயசு பொண்ணுங்க. அந்த பதினாலு வயசு அப்படின்னும் போது நீங்கள் ஏஜ் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு பாய் ஃப்ரெண்ட் அவனுக்கு ஒரு காட்டு வழியில் போயிருக்காங்க. அந்த பையன் கூட சேர்ந்து மேலும் பத்து பசங்க. அந்த பசங்களுக்கு எவ்வளோ வயசு அப்படின்னா ஒரு பதினொன்றுலேருந்து பதினாறு வயசு தான் அந்த பசங்களுக்கும் இருக்குது. ஸோ இந்த பசங்க அந்த பொண்ணை பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கிறாங்க, பாலியல் வன்கொடுமைகள் செஞ்சுருக்காங்க. சரி, ஒரு நாள் அப்படின்னு பார்த்தா இரண்டு நாள் அந்த பொண்ணு அந்த காட்டுக்குள்ளே வச்சுட்டு பண்ணியிருக்காங்கன்னா இவங்களுக்கு என்ன வயசு? பதினோரு வயசு பையனுக்கெல்லாம் என்ன தெரிஞ்சிருக்கு இல்லை என்ன புரியல. பதினோரு வயசுலேருந்து பதினாறு வயசு பசங்க தான், அதில் பத்து பேர். பதினாலு வயசு பொண்ணு. அப்புறம் ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸு. கண்டுபிடிச்சி ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் ஓவராலாக கைது பண்ணி சிறுவர் சீர்திருத்தத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க, மற்ற இடத்துல அனுப்பியிருக்கிறாங்க. பட் பெல்ஜியம் முழுவதும் என்ன ஒரு சம்பவம் அப்படின்னா, இந்த அளவுக்கு ஒரு படு மோசமான செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிம்பிளாக இதுக்கெல்லாம் காரணம் என்ன, மைக்ரன்ஸ். மைக்ரன்ஸ் உள்ளே வந்து இந்த அளவுக்கு பண்ணுறாங்க, அகதிகள் உள்ளே வந்து இந்த மாதிரியான பண்ணுறாங்கன்னா, அகதிகள் உள்ளே வராங்கன்னும் போது அகதிகளோட குழந்தைகள் அப்படின்றது இது சொல்ல வராங்க. அதாவது இந்த சம்பவம் முழுக்க முழுக்க அகதிகளோட குழந்தைகளை பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. இன்னும் முழுமையான தகவல் கிடைக்கல யாரோட குழந்தைகள் எங்கே பண்ணியிருக்காங்கன்றது. பட் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு மோசமான சம்பவம் இது. ஒரு பதினாலு வயசு பொண்ணு, பதினோரு வயசு பையன்லாம் என்ன சொல்கிற. சரி, அதனால தான் இதை முதல்ல நம்ம விவாதம் பண்ணிட்டு போயிடலாம், வேறு எங்கேயோ போயிட்டுருக்கு இந்த உலகம் ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த சரகசி மெத்தட், அதாவது வாடகை தாய் மெத்தட் இருக்கு இல்லையா. இந்த வாடகை தாய் தமிழ்நாட்டில் எப்போ பெரிய அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னா, நயன்தாரா அவர்கள் இரண்டு குழந்தைய வந்து வாடகை தாய் மூலிமா பெற்றுக்கொண்டுட்டார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டில் இருக்க ஆயா கூட அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஓ, அப்படி தான் வாடகை தாய் மெத்தட் இப்படி தான் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சு. நான் இதில் என்ன அப்படின்னா, லண்டனில் சொல்கிறாங்க, லண்டன் தான் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவருக்கு குறிப்பாக ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் வாடகை தாய் மூலிமா பணத்தை கொடுத்து பெற்றுக்கிட்டாரு. அந்த வீடியோ பதிவு நீங்கள் ரெண்டு வீடியோ பதிவும் பாருங்கள். வாடகை தாய் மூலியமாக அந்த குழந்தைய அவ்வளோதான். வாடகை தாயோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த பெற்று கொடுப்பாங்க இல்லையா, கொடுத்ததுக்கப்புறம் அந்த பெற்றோர் யாருன்னே தெரியக்கூடாது, அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் தான் அதை வளர்த்துவாங்க. இன்க்ளூடிங் அது மொதல் தாய்ப்பால் கொடுக்கறதோட சரின்றாங்க. ஒரு சிலர் வந்து அது கூட கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த தாய் உணர்வு வந்து அதுக்கப்புறம் மாறி கண்டுபிடிச்சிருவாங்கனால தான் அது யாருமே தெரியக்கூடாது, குழந்தை கம்ப்ளீட்டாக வந்துடுவாங்க. அதுதான் சரகசி மெத்தட், வாடகை தாய் முறையும் அதுதான் அங்கே இருக்கிறது. கொண்டு வந்து டிரான்ஸ்ஜெண்டர் வளர்த்துறாங்க அப்படின்னும் போது இந்த சமூகம் எதை நோக்கி செல்கிறது? இதற்கு தான் போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்தார், இந்த வாடகை தாய் மெத்தடு வந்து சமூக விரோத செயல் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவித்ததற்கு வெஸ்டர்ன் நாடுகள் எல்லாம் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. இந்த மாதிரியான கலாச்சாரங்கள், நான் முன்ன சொன்ன கலாச்சாரமும் சரி, இந்த இரண்டாவது கலாச்சாரம் சரி, அந்த குழந்தையோட அரவணைப்பு அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் எந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கும்ன்றது இன்னொரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏன் அவங்கள குழந்தை வளர்த்தக்கூடாதா, அவங்களுக்கான உரிமைகள் இல்லையா அப்படின்னு கூட இன்னொரு ஆங்கிளில் கூட தோணும். பட் உங்களோட கருத்துக்கள் இந்த இடத்துல எதிர்பார்க்குறேன், பதிவிடுங்க. நம்ம மற்ற செய்தியை நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபேஸ்புக் வியூவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட். நேற்று என்ன பண்ணிட்டேன், வீடியோ வந்து எடிட்டட் வீடியோவை யூடியூப்பில் கரெக்டாக போட்டேன். பட் ஃபேஸ்புக்கில் என்ன பண்ணிட்டேன், அப்படியே எடிட் பண்ணாத வீடியோவை போட்டுட்டேன். நான் கவனிக்கவே இல்லை. நான் ஊர்லேருந்து வந்ததுனால என்ன பண்ணிட்டேன், ஒரு மூணு நாலு மணி நேரம் கழித்து தான் வந்து பார்த்தேன், என்ன கமெண்ட்டெல்லாம் வேறு மாதிரி வருது அப்படின்னு போய் பார்த்தா எடிட் பண்ணாத வீடியோவை அப்படியே போட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் தவறை உணர்ந்து மாற்றினேன். ஒரு சிலர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க, ஏன்னா குழந்தைங்க அப்படி இப்படின்னு பேசியிருப்பாங்கல்ல. சரி, ஓகே, ஹேனியோ அந்த அந்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கீங்க, அதுக்கும் நான் நன்றி தெரிவித்துக்கிறேன் உங்ககிட்ட. ஸோ நம்ம மெயினாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இஸ்ரேல் காசா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் மாலை இரவு பதிவில் பேசலான் இருக்கேன். ஒரே ஒரு வழியில் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னா, பென் குவீர் அவர்கள் இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய மினிஸ்டர் அவர் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஹமாஸ் பொறுத்த வரைக்கும் லவ்ஸ் பைடன் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறார். அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்ட்டு. ஆயுதங்கள் கொடுக்க மறுத்துட்டாங்க, ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுக்க மறுத்துட்டாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் கொஞ்சம் டஃப்பாக தான் போயிட்டுருக்கு. அதனால் நம்ம மாலை பதிவில் பார்த்தலாம் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது என்று. எகிப்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு டூரிஸ்ட், இஸ்ரேலினுடைய டூரிஸ்ட்னு சொல்லப்படுகிறது, காரில் உட்காந்துருக்கிறார். திடீர்னு ஒரு நபர் கண்ணோடு வந்து அவர் பாட்டு ஷூட் பண்ணிட்டார். இந்த வீடியோ பெரிய அளவுக்கு வைரலாக வந்தது. காரணம் என்ன சொல்கிறாங்க, அந்த ஷூட் பண்ண நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் அசாசினேட் பண்ணிட்டோம். யார் அப்படின்னா இஸ்ரேல் டூரிஸ்ட்டு ப்ளஸ் அவர் தான் வந்து மொசாத் ஏஜென்ட்டாக இருந்தார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் சம்மந்தப்பட்ட நபரை வந்து கைது செய்திருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இஸ்ரேல் சொல்லியிருந்தாங்க, டூரிஸ்ட் அடிப்படையில் ஒரு சில நாடுகளுக்கெல்லாம் போகாதன்ற மாதிரி சொன்னாங்க. எகிப்தில் இந்த சம்பவம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. அதே போல் அமெரிக்காவுடைய ஹவுஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு அவசர அவசரமாக சட்டத்தை ஒன்று கிரியேட் பண்ணும். இதுக்கப்புறம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள் யாராவது பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா அவங்கள ஒன்று பண்ணலாம், அவங்கள இலீகல் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு அவங்கள காசாவுக்குள்ளே விட்டுறலாம், அங்கே அவங்க போரா போராடட்டும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் என்ன சொல்ல வராங்க, காசாவில் நல்ல நிலைமை இருக்குதுன்னு சொல்ல வராங்களா, இல்லை நல்ல நிலைமை இல்லை அப்படின்னா இஸ்ரேலை குறை சொல்ல வராங்களா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் காசாக்குள்ளே போகணும்னு சொல்ல வராங்களா? அது நம்ம மூணு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அமெரிக்கா இதுக்கப்புறம் யாராவது இங்கே இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபட்டால் அவங்க இலீகல் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லிட்டு அந்த குறிப்பாக காலேஜ் கேம்பஸுக்குள்ளே போராடுகிற மாணவர்களே கொஞ்ச நாளைக்கு கொண்டு போயிட்டு காசாக்குள்ளே நாடு கடத்திடலாம், ஒரு சிக்ஸ் மந்த்து ஆறு மாதம் அங்கே விட்டுறலாம், அதுக்கப்புறம் நம்ம கூப்பிட்டுக்கலான்ற மாதிரி வந்தோன்னா ஒரு சட்டங்களை உடனடியாக அமௌண்ட் அனௌன்ஸ் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சர்வீஸ் சென்டென்ஸ் ஆஃப் காசா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. ஐதுல்லா கேமானி அவர்களோட டாப் அட்வைசர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சப்போஸ் எங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது நீங்கள் தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா நாங்கள் டைரெக்டாகவே நியூக்ளியரை வைத்து ஆயுதங்களை தயார் பண்ண ஆரம்பிச்சிடுவோம், அவ்வளோதான், ஸோ சிம்பிள். நீங்கள் இந்த ஃபெசிலிட்டிஸ் வச்சு தாக்க ஆரம்பிக்கிறன்னும் போது எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்கள் ஆயுதங்களை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இதுக்கப்புறம்லாம் உங்ககிட்டலாம் பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக தான் பேசியிருந்தார் செய்தியாளர்கிட்ட. செய்தியாளர் ரொம்ப கொஞ்சம் கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார் அந்த பேட்டியில். சரி, பாகிஸ்தானில் என்ன பிரச்சனைனா ஒரு மூணு நாலு பிரச்சனை ஆகிப்போச்சு. இன்றைக்கி அல்ஜசீரா சேனலில் வந்து என்ன ரிவீல் பண்ணியிருந்தாங்கன்னா, பாகிஸ்தானுடைய அரசாங்கம் தனது பொருளாதார நிலைகளை சரி கட்டுவதற்காக மக்களை வந்து கஞ்சாவை பயிரிடுவதற்கும் கஞ்சாவை வந்து மருத்துவ குணங்களுக்கு மட்டும் ஏற்றுக்கொள்வதற்கு அனு அலோவ் பண்ணுறதுக்கு ஒரு குழு மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. ஒழுங்குமுறை ஆணைய குழு வந்து இந்த கஞ்சா சாகுபடிக்கு விற்பனை ஏற்றுமதி எல்லாமே வந்து அவங்க கிட்ட போகிற மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே அனுமதி பண்ணலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே செடிகள்லாம் ஃபுல்லாக வளர்த்திட்டாங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் பயிரிடுற மாதிரி அதே மாதிரி பயிரிட்டுருக்கிறாங்கன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த அனுமதியை கொடுத்தாங்க அப்படின்னும் போது மக்களும் பயன்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. இது வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது இன்னொரு பக்கம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பக்கத்து நாடுகளுக்கெல்லாம் இப்போ பயம் வந்துடுப்ப, பாகிஸ்தான் அந்த பக்கம் சீனாவுக்கும் பயம் வந்துடும், இந்தியாவுக்கு அதை விட ஏற்கனவே நிறைய அந்த பக்கம் கடத்திட்டு வராங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் கஞ்சாவை பிஸ்னஸ் ரீதியாக கொண்டு போனால் கஷ்டம்தான். ஜெர்மனி இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாளில் ஜெர்மனியை ஏன்டா பண்ணுன்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் தாய்லாந்து. தாய்லாந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கஞ்சாவை வந்து ஒரு பர்மிஷனாகவே பரவாயில்ல யூஸ் பண்ணலாம் வளர்த்தலாம் அந்த மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் டிஸ்கிரிமினேஷன் அப்படின்ற ஒரு சட்டம், அதாவது சட்டத்துக்கு புறம்பாக அதை பயன்படுத்துகிறாங்க, கைது செய்யப்படுவார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் கஞ்சாவை வைத்து பொருளாதாரத்தை வளர்த்தணும்னு நினச்சாங்கன்னா அது வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும், இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்னு விமர்சனங்கள் தான் செய்யுது. நேற்று பெரிய அளவுக்கு இறக்குமதி செஞ்சுருக்காங்க கோதுமையை பாகிஸ்தான். அந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள், அதனுடைய ம ஒர்த்து வந்து ஒன் பில்லியன் அளவுக்கு சொல்கிறாங்க. ஆனால் அது உள்ளே இருக்கக்கூடிய குவாலிட்டியை பாருங்கள். அதாவது இவங்க அதிகமான இவங்களே விலைக்கு போட்டு இந்த அளவுக்கு பண்ணால் இவ்வளோ குவாலிட்டி தரமற்ற ஒரு கோதுமையை இறக்குமதி பண்ணிவிட்டு கணக்கு காட்டியிருக்காங்க அரசாங்கம் அப்படின்னும் போது இதை விட வே ஒரு கேவலமான ஊழல் அந்த உலகத்திலே இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது பாகிஸ்தானுக்குள்ளார. இறக்குமதி செய்யப்படுகிற கோது கோதுமைகள் வந்து யாருமே உண்ண அதாவது உண்பதற்கோ இல்லை பார்ப்பதற்கோ கூட தகுதி இல்லாத ஒரு கோதுமை இறக்கியிருக்கிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. நேற்று என்னாச்சுன்னா, அந்த பாகிஸ்தான் குவாடர் போர்ட்டு பக்கத்தில் ஒரு மர்ம நபர் என்ன பண்ணுறாரு, கன்னோடு உள்ளே வந்து மக்கள் இந்த பகுதியில் கட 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 கடன்னு அவர் பாட்டு ஷூட் பண்ணுறது, இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் ஷூட் பண்ணதில் ஏழு பேர் பக்கம் ஸ்பாட் அவுட்டு, மீதி நிறைய பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் நியூட்ரலைஸ் பண்ணிட்டான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த குவாடர் போர்ட்டு ஆப்கானிஸ்தான் ஈரான் பார்டரில் ஆப்கானிஸ்தான் ஈரான் பார்டரில் ஆனால் யாருமே இது வரைக்கும் கிளைம் பண்ணல, நாங்கள் அனுப்பின ஆள் தான் சுட்டாங்க அப்படின்னு மாதிரி யாருமே கிளைம் பண்ணல. பாகிஸ்தான் ஒரே பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. இப்போ நம்ம நேராக உக்ரைனுக்கு போயிடலாம். உக்ரைன் குறிப்பாக ரஷ்யானுடைய ஆயில் ரெஃபைனரி மீது ஒரு தாக்குதல், ஆயில் டெபாசிட் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல். ஏழு எண்ணெய் கிணறுகள் மிகப்பெரிய அளவுக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. பெரிய ஒரு சதம் தொடர்ந்து எண்ணெய் கிணறுகளை பாதுகாக்க முடியாமல் ரஷ்யா தடுமாறி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ரஷ்யானுடைய விக்டரி பரேடு பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. மே நைன் இல்லையா, அதனால் பெரிய அளவுக்கான செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு. ஸோ அதனுடைய லைவ் வீடியோஸ் என்னால் இப்போ ப பண்ண முடியல. ஒரு சில வீடியோஸ் மட்டும் கிடச்சிது. பட் அது கூட என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஷூ கலந்துருக்கு, அந்த ஷூ பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த கலைஞருன்றதுக்காக அப்படி கொஞ்சமே இல்லாமல் கரெக்டாக பிசுறு தட்டாக போயிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் நிறைய பதிவுகள் இருக்குது, நம்ம மாலை பதிவில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் ஸ்லோவாக்கியனுடைய பிரசிடென்ட் புதுசாக பதவி ஏற்றுக்கிட்டார் இல்லையா, பிரசிடென்ட் பீட்டர் பெலிகிரினி. இந்த பீட்டர் பெலிகிரினி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆயுதங்கள் உக்ரைனுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது அமைதி ஏற்படுத்தாது, என்கிட்ட பொறுப்பிட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன். ஒன்று என்ன பண்ணுறேன், நீட்டாக ஆயுதங்கள் கொடுக்குறது அந்த பக்கம் தடுத்துட்றேன். எவ்வளோ சீக்கிரம் என்னால் அமைதி ஏற்படுத்த முடியுமோ அந்த சீக்கிரம் நான் எவ்வளோ சீக்கிரம் நான் ஏற்படுத்திட்டு போகிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு தேவை அமைதி. இப்போ உக்ரைன் அதுதானே விரும்புகிறாங்க. பேச்சுவார்த்தையில் ஃபீஸ் டீல் கொண்டு வரணும், சீஸ்ஃபயர் கொண்டு வரணும் தான் நினைக்கிறாங்க. என் பொறுப்பில் விடுங்க, நாங்கள் நடுநிலையாக இருந்து இந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது எத்தனை நாடுகள் ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல. யூரோப் யூனியன்லேயே ஸ்லோவாக்கியா கொஞ்சம் விசித்திரமான நாடுமே கூட சொல்லலாம். காரணம் என்ன, ஸ்லோ ஸ்லோவாக்கியாவில் இருக்கக்கூடிய யூரோப் யூனியனில் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக்கியாவில் மட்டும்தான் இஸ்லாமை வந்து ஸ்டேட் ஆஃப் ரிலீஜியன் அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸ் அவங்க பண்ணிக்க மாட்டாங்க. அதாவது இஸ்லாம் மதத்தை வந்து அங்கே ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. அது இல்லாமல் இமிகிரேஷன் இருக்காங்கல்ல, இமிகிரேஷன் கூட இஸ்லாமியர்களை வந்து உள்ளே விட முடியாது. அதற்கு தேர்தல் பிரச்சாரத்திலே கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆக்சுவலாக முஸ்லீம் இமிகிரேஷன் பொறுத்த வரைக்கும் மைக்ரேஷன் இந்த பக்கம் வந்தது அப்படின்னா எங்களோட கலாச்சாரம் வந்து வேறு விதமாக மாறிடும், அதனால் நாங்கள் உள்ளே விடலன்னு வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட்டே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைய நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக்கியா மட்டும் இல்லை, நேற்று கூட ஒரு மிகப்பெரிய ஃபார் ரைட் விங்கோட ஒரு அரசியல் பொப்பு பொறுப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் டச் நாட்டில், நான் டச்சில் சொல்கிறேன், நெதர்லாண்டில் சொல்கிற பக்கத்தில், என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒட்டுமொத்தமாக மைக்ரன்ஸால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கோம். குறிப்பாக டச்சில் ஓவராலாக அங்கே இருக்கக்கூடிய மக்களே நாற்பது பர்சன்ட் தான், மைக்ரன்ஸ் வந்து ஐம்பத்தொம்பது பர்சன்ட் மேலே இருக்காங்க. இதெல்லாம் வேறு மைக்ரன்ஸ் மட்டும் இல்லை, யூரோப்பில் நிறைய கண்ட்ரிகள் இருக்குது. சமீப காலமாக அந்த யூகே ரிசல்ட்டுக்கு அப்புறம் நான் யூகே ரிசல்ட் அன்றைக்கி நான் பேசியிருந்தேன் உங்ககிட்ட, எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க தெரியல, ரவிக்குமார் சோமு சேனலில் பேசினேன். அப்பயே ஒரு வார்த்தையை உங்ககிட்ட நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ யூரோப் யூனியனில் இஸ்லாம் is Christian அப்படின்ற ஒரு அடிப்படை வாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மேலோங்க ஆரம்பித்திருக்கிறது. யூரோப் யூனியன் முழுவதும் இதுக்கான அங்கங்கேயே பத்திரிகைகள் மீதி எல்லாம் டிவிகள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதனுடைய தாக்கத்தை நான் உணர்றேன், நல்லாவே தெரியுதுங்க யூரோப்பியன் யூனியன் ஃபுல்லாகவே. நேற்று அந்த அந்த அம்மா பேசின வீடியோவை பட் யூடியூப்லேருந்து எடுத்துட்டாங்க. அவங்க என்ன ரொம்ப இன்னும் நிறைய பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன் அப்படின்னா என் வீடியோவை எடுத்துருவாங்க. அதனால் என்ன சொன்னாலும் சொல்ல முடியாது. அவங்களா இருக்கட்டும், ஒரு முக்கிய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களோட பதிவுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து மைக்ரன்ஸ் உள்ளே வராங்க, இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை மாற்றுறாங்க, இன்னும் இங்கெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் டோட்டலாக இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து பேசு பொருளாக இருக்கிறது. இப்போ யூரோப் யூனியனில் ஒரு பூகம்பத்தை கிளப்பி இருக்கிறது இந்த விஷயம். எப்போ யூகேவுடைய தேர்தலுக்கு அப்புறம் நான் இரண்டாவது டைம் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன் நான். ஸோ எப்போ என்ன சொல்ல வந்து பேசணும், நான் ஸ்லோவாக்கியாவுடைய அந்த பீஸ் டாக்கை வந்து நான் இதை பேச ஆரம்பிச்சிட்டேன். சரி, ஓகே. பெல் பெல்குரோத் பகுதியில் நேற்று உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ஒரு தாக்குதல், நிறைய பேர் வந்து இழப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஏழு காருக்கு மேலே பக்கம் டேமேஜ்ன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ முழுமையான தகவல் வரல. அதாவது ரஷ்யா நடத்திய தாக்குதலுக்கு உங்கள் பதில் தாக்குதல்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெர்காவா ராதா மருத்துவமனையில் இருக்கக்கூடிய குறிப்பாக ரவுடிகள், கொலை குற்றவாளிகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் அப்ராக்சிமேட்டாக பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் பக்கம் இருக்காங்களாம். மொபிலைசேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்காம். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, எத்தனை பேர் பில்லிங் இருக்கீங்க அப்படின்னா பில்லிங் வந்து கொடுக்க மாட்டாங்க. சார் சார் நல்லா மோசமான ஆளு சார், நல்லா போனால் ரொம்ப கஷ்டம், என்னால் அந்த லிஸ்ட்டில் போட்டுறாதீங்க, நான் இங்கேயே கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதனால் வெர்காவா ராதானுடைய அந்த பிரிஸ்னருடைய, அதாவது கைதிகளை உள்ளே அனுப்புறதை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அந்த ரிஜிஸ்டர் not yet அப்படின்ற மாதிரி தான் சொன்னால் ரொம்ப குறைந்த அளவுக்கான ரிஜிஸ்ட்ரேஷனாக வந்திருக்குன்ற ஒரு கவலையும் தெரிவித்திருக்கிறாங்க. யூரோப்பிய யூனியன் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஜெலன்ஸ்கி அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மூணு பில்லியன் அளவுக்கான ப்ராஃபிட், அதாவது ரஷ்யாவுடைய சொத்துக்களை முடக்கி அதை வந்து அவங்கவுங்களே பயன்படுத்திக்கிட்டாங்க. எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆனால் அவங்கவுங்களே அவங்க பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு பாக்கெட் மணியாக வச்சுட்டு இருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் கூட அந்த வீடியோ பதிவில் இப்போ பேசும்போது அடிக்கடி இப்படி அப்படி மூக்கு இது பண்ணுறது இது பண்ணுறது அது மாதிரி நிறைய சைகை வந்து பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து போதைப் பொருள் எடுத்து வந்து பேசுகிறாங்கன்ற மாதிரியான விமர்சனங்களும் கீழே வந்துட்டு தாங்க இருந்தது. அதுக்கான வீடியோ பதிவும் உங்ககிட்ட போட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் ஜெர்மனி என்ன பண்ணுறாங்க, இந்த குளோபல் பீஸ் சம்மிட்டில் சுவிட்சர்லாந்தில் மிட் ஜூன் நடக்குது இல்லையா, இதில் வந்து ஜெலன்ஸ்கி அனௌன்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு.
ஓவராலாக அதுக்கு தலைமை பொறுப்பேற்று அமைதி ஏற்படுத்தி கொடுக்குற ஒரே வேலை யாருன்னா ஜெர்மனி தான் இப்போ கரெக்டான ஆள் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு ஒரே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஓல் ஷால்ஸ் அவர்களுக்கு கவலைப்படாத, முடிச்சு கொடுத்துட்றோம் பிரச்சனைன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. செக் லீடர், அதாவது செக் லீடர்னு வருது பாருங்கள், சேச்சனுடைய தலைவர் கதிரோ அவர்கள் கூட நேற்று அவங்களால கைப்பற்றப்பட்ட நேட்டோடைய ட்ரூப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தாங்க. இந்த வீடியோ பதிவு வெளியிடுறது மட்டும் இன்னொரு வீடியோ பதிவு கூட வந்தது, அது எனக்கு கிடைக்கல. இப்போ அவர் என்னென்னா ஒரு சும்மா மாதிரி இருக்கும், அதை அப்படியே அவர் பிடிச்சி தள்ளுற மாதிரி தனது வேகத்தை காட்டுற மாதிரியான ஒரு பதிவு இருந்தது. கரெக்டாக அது கிடைக்கல, எனக்கு டெலீட் ஆகிடுச்சு அதுக்கப்புறம். ஸோ இந்த மாதிரி வேலைகள் உங்களுக்கு தேவையான மாதிரி விமர்சனம் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் சேச்சன் ஆர்மியோட ஆர்மி மக்கள் கைது செய்யப்பட்ட நேட்டோடைய வாகனங்கள் அப்படின்ற அணிவகுப்புகளை வந்து போட்டிருந்தாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம ரெண்டு விஷயத்தை பேசிடலாம். மொதல் விஷயம் என்ன, வேர்ல்டுலே லார்ஜஸ்ட்டு பொல்யூஷன் ஷக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அட்மாஸ்பியரில், குறிப்பாக ஐஸ்லாந்தில் நிறுவியிருக்கிறாங்க. இந்த அட்மாஸ்பியர் சக் அப்படின்னா அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த கார்பன் ஒரு சில இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கார்பன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நெல்ல ஏரை கொடுக்குமா. அந்த கார்பன் ரிமூவ் பண்ண கார்பன் எங்கே போனால் கீழே இருக்கக்கூடிய பாறைகளுக்கு அடியில் வந்து அனுப்பிடுவாங்களாம் கார்பனை. என்னதான் இருந்தாலும் ஒவ்வொரு விளைவுகளுக்கும் எதிர் விளைவு இருக்கா இல்லையா? இந்த கார்பன் நாளைக்கு பாறைக்கு சந்தில் செலுத்தும் போது அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் வேர்ல்டு க்ளீனஸ்ட் ஏரை நாங்கள் கொடுக்குறோன்றதுக்காக நான் எடுக்கிறேன்னு இருக்காங்க. இந்த மாதிரி கூட தீபாவளி சமயத்தில் எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வேர்ல்டு க்ளீனஸ்ட் ஏர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பண்ணாங்கன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா தீபாவளி சமயத்தில் பெரிய அளவுக்கான மாசு கட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய கான்ஸ்பிரசி தியரி ஒன்று சொல்லிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு பதிவு பார்க்குறீங்கள, ஹவாய் ஃபஸ்ட்டு குவார்ட்டர்னுடைய நெட் ப்ராஃபிட் எவ்வளோ, ஆறு மடங்கு அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா? தென் சிக்ஸ் ஃபோல்டுன்னு சொல்லியிருக்காங்களா? இது எப்போ வளர்ந்தது? ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்படியே பக்கத்தில் பார்க்குறீங்களா, மே எட்டாம் தேதி அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, அதனுடைய சிப் லைசன்ஸ் வந்து ரிவோக் பண்ணியிருக்கிறாங்க சைனாவுடைய ஹவாய் நிறுவனம். அதனால் நாங்கள் பொருளாதார தடை போடுறோன்னு இருக்காங்க. ஏப்ரல் முப்பது மே எட்டு. இது இங்கே மட்டும் இல்லை, இந்த உலக நாடுகளுக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிக்கை. எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அமெரிக்காவை எதிர்த்து நீங்கள் வளர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மீது இருக்கப்படுகிற பொருளாதார தடைகள் அது ஆட்டோமேட்டிக்காக வரதான் செய்யும். அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, அது யூரோப்பியனாக இருந்தாலும் சரி, அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, அவங்க முடிக்கணும் அப்படின்னா முடிச்சிருவாங்க. பிஸ்னஸில் அவங்க தான் மோஸ்ட்லி. நீங்கள் டாப் டென் பணக்காரங்களில் மேக்ஸிமம் யார் இருப்பாங்கன்னா அவங்க தான் இருப்பாங்க. இல்லை மேக்ஸிமம் எப்படி வர வைக்க முடியும்னு அவங்களுக்கு தெரியும். அதுதான் அமெரிக்கா அப்படின்ற செய்தியோடு நான் முடிக்கிறேன். ஸோ ஒரு சில செய்தி சொல்லணும்னு நினச்சா நம்ம ரவிக்குமார் சோமு சேனலை பார்த்தலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.